டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? உங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் Unacademy. Syllabus wise courses, live classes, test series, திறமையான ஃபேக்கல்ட்டி வச்சு ஜனவரி 4ல் குரூப் 2க்கும் ஜனவரி 5ல் குரூப் 4க்கும் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ப்ளே ஸ்டோரில் அன்அகாடமி ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் ப்ளஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பேக், என்ன டியூரேஷன் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரோமோ கோட் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். TNPSC 10 கோடு. ஸோ இது பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிக்கோங்க. Hi friends, welcome to My Velai 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்லேருந்து வேலை அறிவிச்சிருக்கிறாங்க. Personal assistant, junior assistant, time keeper, driver இந்த மாதிரி ஒரு 19 போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இதில் பார்க்கலாம். 19 போஸ்ட்டு என்னென்ன கேட்டகரிக்குன்னா ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே பி, என்பி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ரையாரிட்டி, நான் ப்ரையாரிட்டி அப்படிங்கிறது. ப்ரையாரிட்டினா ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, கலப்பு திருமணம் பண்ணவங்க இந்த மாதிரி இருப்பாங்க. நான் ப்ரையாரிட்டி அப்படின்னா வெறும் கல்வி தகுதி மட்டும் தான் இருக்குது அப்படின்னு இருப்பாங்கல்ல. ஸோ நார்மல் நம்மள மாதிரி ஆட்கள். ஸோ அது வந்து நான் அவங்க என்பி நான் ப்ரையாரிட்டியில் வருவாங்க. ஸோ அதனால் யாருக்கு ஒதுக்கியிருக்கு அப்படின்னு தெளிவாக கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்கள் கம்யூனிட்டிக்கு ஒதுக்கலை அப்படின்னா ஜிடிக்கு ஒதுக்கியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு 22/1/2021 கடைசி தேதி. போஸ்ட் மூலமாக தான் அப்ளை பண்ண போகிறீங்க. 1/1/2021 கணக்குப்படி 35 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலை வந்து அரியலூர் மாவட்டத்தில் இருக்கும். ஸோ உங்களுக்கு தகுதி விருப்பம் இருக்கிற எந்த மாவட்டம் சேர்ந்த யாருனாலும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். பர்சனல் அசிஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு 4 போஸ்ட் இருக்குது. எனி டிகிரி வித் நீங்கள் வந்து stenography and typewriting, English and Tamil higher grade plus computer ஆப்ரேஷனில் knowledge இருக்கணும். இவ்வளோ பெருசாக இருக்குது இந்த பர்சனல் அசிஸ்டன்ட் பிஏ போஸ்ட்டு. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் 6 போஸ்ட் பொறுத்த வரைக்கும் any degree with computer knowledge உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபினான்ஸு, இதற்கு பிகாம் இல்லைன்னா பிபிஏ படிச்சிருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து டைம் கீப்பர் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கணும், plus typing and software skill இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிரைவர் பொறுத்த வரைக்கும் 3 போஸ்ட் இருக்குது. 10th pass பண்ணியிருக்கணும், valid light motor vehicle licence வச்சுருக்கணும், எல்லாமே லைசன்ஸ் வச்சுருக்கணும், 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன படிப்பை வந்து நீங்கள் ஃபுல் டைம் கோர்ஸாக படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டிகிரினா ஃபுல் டைமாக படிச்சிருக்கணும். செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்டர்வியூ தான். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஸோ இன்டர்வியூ எங்கே வச்சு நடக்கும் அப்படிங்கிறது இப்போதைக்கு அவங்க சொல்லலை. மேபி அரியலூரில் வச்சு நடக்கலாம். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இன்டர்வியூ அப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ எதுவும் டவுட்னா ஃபோன் நம்பர் கூட கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து வேலை நேரத்தில் கேட்டுக்கலாம். இதற்கான விண்ணப்ப படிவம் பின்னாடியே கொடுத்துருக்காங்க. ஸோ டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க, ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க, டாப்பில் ஃபோட்டோ ஒட்டி சைன் போட்டுக்கோங்க. ஸோ அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு உங்கள் கடைசியில் உங்களோட சைன் போட்டுக்கோங்க. தேவையான ஜெராக்ஸ், கல்வி சான்று, சாதி சான்று, டிசி, ஐடி ப்ரூஃபு, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அது, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அது, முன்னுரிமை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான சான்றிதழ், இது போன்ற எல்லா தேவையான சான்றிதழ் எல்லாமே செராக்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லா செராக்ஸ்லையும் உங்களோட கையெழுத்தை மறக்காமல் கீழே போட்டுக்கோங்க. அதை அந்த அப்ளிகேஷன் கூட இணைச்சிட்டு ஒரு A4 size கவருக்குள்ளே வச்சு the General Manager, Marketing Admin, Tamilnadu Cements Corporation Limited, LLA Building, second floor, number 735, Anna சாலை, சென்னை 600002 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு போஸ்ட் மூலமாக என்ன கொரியர் மூலமாக கூட அனுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வைக்கிற கவர் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு தெளிவாக எழுதிடணும். From address, to address, application for the post of என்ன போஸ்ட், ஜூனியர் அசிஸ்டண்டா, பர்சனல் அசிஸ்டண்டா, டிரைவரா, இந்த மாதிரி என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும் கட்டாயம். இதுக்கு ஃபீஸ் கிடையாது, எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மூலமாக எடுப்பாங்க.